ஆல்ஃபா தியானம் பழகும்போது அந்த ரிலாக்ஸேஷனை பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆழ்ந்த நிலைக்கு போகும்போது அந்த ஆல்ஃபா நிலையை அடையும் போது நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு அப்படியே எதுவுமே இல்லாத மாதிரி இருந்தது, மனதில் எண்ணங்களும் இல்லை, உடம்புல ஒரு அசைவும் இல்லை, மூச்சே நம்ம விடலையோன்னு தோணுச்சு, மூச்சே எடுக்காத மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த உடம்பு ரொம்ப அமைதியான நிலைக்கு போகும்போது நம்ம உடம்புல அந்த ஆக்சிஜனுடைய தேவை குறையுது. அப்போ அந்த மூச்சு எடுக்கிறதும் ஸ்லோவாகி ஸ்லோவாகி கடைசியில் ஒரு கட்டத்தில் மேபி ஒரு சில வினாடிகள் நமக்கு அந்த அனுபவம் கிடைக்கலாம், மூச்சே இல்லாத மாதிரி இருக்கும், கிட்டத்தட்ட அந்த சமாதி நிலைங்கிறது. பட் இந்த காலத்தில் நம்ம பல அவசரங்களுக்கு நடுவில் தியானம் பண்ணும்போது நமது சித்தர்கள் மாதிரி பல நாள் கணக்குலலாம் அந்த சமாதி நிலையில் இருக்க முடியாது. ஆனால் நிச்சயம் அந்த அனுபவம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஆல்ஃபா தியானத்தில் இருக்குது. பத்திரகிரியார் அப்படிங்கிற சித்தர் அவர் எழுதி வச்சிருந்தது, தூங்காமல் தூங்கி நான் சுகம் பெறுவது எக்காலம் அப்படின்னு ஒரு ஏக்கத்தோடு அவர் தன்னுடைய அந்த பாடலில் எழுதியிருக்கார்.